Chennai தாம்பரத்திலிருந்து இருபத்தி ஒன்பது பேருடன் புறப்பட்டு நேற்று மாயமான விமானப்படை விமானத்தை தேடும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துவதற்காக மத்திய பாதுகாப்பு அமைச்சர் மனோகர் பாரிக்கர் இன்று சென்னை வருகிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, காணாமல் போன விமானத்தை தேடும் பணியில் ஏதேனும் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கா?
ஷர்மிளா, நேற்று காலை எட்டு மணிக்கு இந்த தாம்பரம் விமானப்படை தளத்திலிருந்து ஆண்டனோ முப்பத்தி இரண்டு ரக விமானமானது இருபத்தி ஒன்பது பேருடன் புறப்பட்டு சென்றது. அது அந்தமான் தலைநகரமான போர்ட் பிளேரை நோக்கி சென்ற விமானமானது பதினாறு, அதாவது புறப்பட்ட பதினாறு நிமிடத்தில் ரேடார் சிக்னலிலிருந்து அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இதனை சுமார் ஒரு நாற்பத்தி இரண்டு நிமிடம் கழித்து இந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டதை வந்து அதிகாரிகள் அறிந்து இது தொடர்பாக அந்த விமானத்தை தேடும் பணியில் வந்து ஈடுபட்டார்கள். இந்த தேடும் பணியானது உடனடியாக முடுக்கிவிடப்பட்டது. அதாவது அந்த தகவல் கிடைத்த உடனேயே அதாவது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மற்றும் கடற்படை அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளுடன் நேற்று வந்து ஆலோசனை மேற்கொண்டார். அந்த ஆலோசனையை அடுத்து உடனடியாக தேடுதல் பணியை வந்து தொடங்கப்பட்டது. முதற்கட்டமாக இரண்டு கப்பல்கள் இந்த தேடும் பணியில் ஈடுபட தொடர்ந்து இப்பொழுது இன்றைய காலை நிலவரப்படி தற்போது பதினெட்டு கப்பல்களும் ஒரு நீர்மூழ்கி கப்பல், அது தவிர விமானங்கள், அதாவது தற்பொழுது விமானங்களின் எண்ணிக்கை வந்து அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. தொடர்ந்து தேவைக்கு ஏற்ப அந்த வங்கக்கடல் பகுதியில் வந்து தேடும் பணிகள் வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள். சர்மிளா,
மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மனோகர் பாரிக்கர் இன்னைக்கு சென்னைக்கு எத்தனை மணிக்கு கரெக்டா வராரு? அவர் மேற்கொள்ளும் ஆலோசனைகள் குறித்து சொல்லுங்க.
அதாவது சர்மிளா, நாம் இருக்கக்கூடிய இந்த தாம்பரம் விமானப்படை தளமானது குறிப்பாக அந்த ஆண்டனோ முப்பத்தி இரண்டு ரக விமானத்தை கையாளக்கூடிய இடமாக இருக்கிறது. இங்குதான் அந்த விமானிகளுக்கு வந்து பயிற்சிகளும் அளிக்கப்படுகிறது. இங்கிருந்து தான் அதாவது குறிப்பிட்ட காலத்தை குறிப்பிட்ட சில நாட்களுக்கு இடைவெளியில் வந்து இங்கிருந்து புறப்பட்டு அந்தமானுக்கு வந்து சரக்குகளையும், அதாவது விமானப்படை வீரர்களுக்கு தேவையான சரக்குகளை கொண்டு செல்வதோடு அதாவது பாராசூட் வீரர்கள் பயிற்சி அளிப்பதற்கும் இந்த விமானமானது படை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விமானம் கோவை சூலூரில் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து இங்கு சென்னைக்கு வந்ததாகவும், அதாவது சென்னையிலிருந்து போர்ட் பிளேயரை நோக்கி சென்றதாகவும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த விமானம் மாயமானது குறிப்பாக மிக நீண்ட காலத்திற்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கிலிருந்து இந்திய விமானப்படையில் வந்து இந்த விமானமானது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை மிக குறைவாகவே, அதாவது ஒன்பது முறையே வந்து இந்த விமானம் இந்த ரக விமானங்களானது விபத்துக்களை சந்தித்திருக்கிறது. அதுவும் இந்த விமான விபத்துகளில் ஏற்பட்ட உயிரிழப்புகளும் மிகவும் குறைவான அளவாகவே இருந்திருக்கிறது. தற்பொழுதுதான் முதல் முதல் முறையாக மிக அதிகமான எண்ணிக்கையில், அதாவது இருபத்தி ஒன்பது பேர் பயணிக்கக்கூடிய நிலையில் இந்த விபத்து வந்து நடந்திருப்பது நடந்திருக்கிறது. இந்த விமானம் தற்பொழுது எங்கே இருக்கிறது, அது என்ன நிலையில் இருக்கிறது என்பது குறித்து ஏற்கனவே பல்வேறு துறை அதிகாரிகளும் பல்வேறு படை அதிகாரிகளும் ஆய்வு மேற்கொண்டு வந்திருக்கிற நிலையில் நேரடியாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மனோகர் பாரிக்கரே வந்து ஆய்வு செய்ய உள்ளதாக நேற்று தகவல் வெளியாகிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக புதுடில்லியிலிருந்து அவர் சென்னைக்கு சென்னை நோக்கி புறப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் அவர் சென்னை வந்து இங்கு உள்ள சென்னை கடற்படை தளத்தில் உள்ள அதிகாரிகளுடன் சென்னை மன்னிக்கவும் மீண்டும் சென்னை விமானப்படை தளத்தில் உள்ள அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்வார் என்ற தகவல் வெளியாகிறது. சர்மிளா.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தேவா.